வணக்கம் நண்பர்களே, இன்று மிக முக்கியமான செய்தி அதானியினுடைய காற்றாலை திட்டம், அதானியினுடைய மின்சார திட்டம் இலங்கையிலிருந்து முழுமையாக விலக்கப்படுவதாக அதானி குழுமம் இன்று அறிவித்திருக்கிறது. இது மிக சிக்கலான அரசியல் பிரச்சனைகளை ஏற்படுத்தும் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது. இப்ப பிராந்திய நாடுகளான INDIA வுக்கும் சீனாவுக்கும் இடையிலான ராஜதந்திர போட்டி களமாக இலங்கை மாறியுள்ள சூழலில் இந்த இரண்டு நாடுகளையும் சமாளிக்க முடியாமல் அனுரகுமார திசநாயக்கா தடுமாறிக் கொண்டிருக்கின்றார் என்றே தெரிய வருகிறது. இலங்கை ஒரு மத்திய இடத்தில் இருப்பதன் காரணத்தினால் சீனாவுக்கும் அது முக்கியமான தேவை, INDIA வுக்கும் முக்கியமான தேவை. இதை எவ்வாறு சமாளிப்பது என்பது மிகப்பெரிய சிக்கல். இப்ப ரணில் விக்ரமசிங்க அதனை சமாளித்துக் கொண்டிருந்தார். ஏனையவர்களும் மிக அவதானமாக நிதானமாக இருந்தார்கள். ஆனால் அனுரகுமார திசநாயக்கா, அதாவது JVP, ஆரம்ப காலம் தொட்டே INDIA வுக்கு எதிர்ப்பை வெளிப்படுத்தி வந்தது. தற்பொழுது அவர்கள் ஆட்சிக்கு வந்ததன் பின்னர் இதை எவ்வாறு சமாளிப்பது என்பது மிகப்பெரிய சிக்கலாக இருக்கிறது. அதானி குழுமம், அதானி குரூப் கொழும்புடன் முரண்பட்டுக் கொள்ளும் ஒரு சூழ்நிலை அண்மை காலமாக இருந்து வந்தது. தற்பொழுது அது நிரந்தரமாக இந்த ப்ரொஜெக்டிலிருந்து விலகுவதாக அறிவித்திருக்கிறது. அதாவது மன்னார் மற்றும் பூநகரியில் மீள் புதுப்பிக்கத்தக்க சக்தி திட்டம் ஒன்றையும் மின் விநியோக கட்டமைப்பு ஒன்றையும் உருவாக்கும் பணியை INDIA வின் அதானி குழுமம் முன்னெடுத்து வந்தது. இப்ப மோடி என்றால் அதானி, அதானி என்றால் மோடி என்கிற நிலைமை உலகளாவிய ரீதியில் எல்லோருக்கும் தெரிந்த விடயம். அது ரகசியமான விஷயம் அல்ல. இலங்கையிலே திட்டமிட்டபடி $100 பில்லியன், அதாவது 100 கோடி டாலர் முதலீட்டுடனான காற்றாலை மின் திட்டத்திலிருந்தே அதானி கிரீன் எனர்ஜி நிறுவனம் முடிவு விலகுவதாக முடிவு செய்திருக்கிறது. இது இன்னும் ஒரு பிரச்சனை இருக்கிறது. இப்ப அமெரிக்காவில் அதானிக்கு எதிரான வழக்கு ஒன்று போய்கொண்டிருக்கிறது. அதானி அமெரிக்காவுக்கு செல்ல முடியாது, அதற்கு நஷ்டஈடு செலுத்த வேண்டும். ஏனெனில் இப்ப ட்ரம்ப் வேற, அங்குள்ள நீதி திட்டங்கள் வேற. ஆகவே இதை ரெண்டையும் போட்டு குழப்ப முடியாது. இப்ப மோடி ட்ரம்பை சந்திப்பதற்கும் நீதி திட்டத்திற்கும் இடையிலான பிரச்சனை வேற வேறு. ஆகவே அதானிக்கு அழுத்தம் கொடுக்கின்றது அமெரிக்க நீதித்துறை. நீதித்துறையிலே அவருக்கு நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிறது. ஆகவே இப்ப அமெரிக்காவை பகைப்பதா அல்லது INDIA வை பகைப்பதா, சீனாவுடன் ஒட்டுவதா என்கின்ற மிகப்பெரிய சிக்கல் இருக்கிறது. இந்த சிக்கல்களை இலங்கை எவ்வாறு சமாளிக்க போகிறது என்பது முக்கியமான ஒரு விடயம். அது தொடர்பாகவும் மற்றும் அமைச்சர் சந்திரசேகரன் நேற்று தெரிவித்த முக்கியமான கருத்து, தொப்புள் கொடி உறவு வேறு, மீன்பிடி முறை வேறு என்று தெரிவித்திருந்தார். இந்த விடயங்கள் தொடர்பாகவும் எமது ஆய்வாளர் MM Nilamdeen அவர்கள் தருகின்ற தகவல்களை நாம் இப்பொழுது பார்ப்போம்.
வணக்கம் நேயர்களே, இன்றும் ஒரு பரபரப்பு செய்தியுடன் இன்றும் வந்திருக்கின்றோம். சில தகவல் அடங்கலாக, இலங்கையின் காற்றாலை மின்சார உற்பத்தி திட்டத்திலிருந்து அதானி குழுமம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துவிட்டது, தாங்கள் விலகிவிட்டதாக என்று இந்திய ஊடக பரப்பில் இது ஒரு முக்கியமான செய்தியாகவே பார்க்கப்படுகிறது. இந்திய அரசியல் வட்டாரத்திலும் இது ஒரு முக்கியமான தகவலாக பார்க்கப்படுகின்றது. என்னவாம், இலங்கையில் காற்றாலை மின்சார உற்பத்தி திட்டத்திலிருந்து விலகுவதாக அதானி குழுமம் அதிகாரப்பூர்வமாக இன்று அறிவித்து விட்டது. வடக்கில் அதானி குழுமத்தின் காற்றாலை திட்டம் என்பது இந்திய பிரதமர் மோடி மஸ்தானின் நேரடி திட்டம். இந்த திட்டத்திற்காக கோட்டையனின் ஆட்சியின் போது பெருத்த பணத்தை அதானி குழுமம் செலவு செய்துவிட்டது, அதாவது மொய்வித்து வைத்தது. எப்படி இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் தொட்டு மேல்மட்டம் வரையும் மிகப்பெரிய பணப்பட்டுவாடா நடைபெற்று விட்டது. இந்த ஊழல் சம்பந்தமாக இலங்கைக்குள்ளும் இந்தியாவிலும் இது பெரும்பாரியாக பேசப்பட்ட ஒரு விடயம், மிகப்பெரிய ஒரு ஊழல் விடயமாக தான் இது பேசப்பட்டது. அப்போதும் இப்போதும் பல ஊடக பரப்பில் இந்த விடயம் மிக காட்டமாக பேசப்பட்டது. அதானியின் காற்றாலை திட்டத்தை மீளாய்வு செய்வோம் என்றுதான் அதிபர் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தனது ஜனாதிபதி தேர்தல் காலங்களில் தெரிவித்திருந்தார். அதிபரின் இந்திய விஜயத்தின் போது அதிபருக்கான உபசரிப்புக்கு இடையில் அதானியின் திட்டத்தை வலியுறுத்தி இருந்தார் இந்திய பிரதமர் மோடி மாஸ்தானும் இந்திய பாதுகாப்பு ஆலோசகர் ஜேம்ஸ் போர்ட் அஜ்வத் டோவலும் இதை வலியுறுத்தியிருந்தார். ஆனாலும் அதிபர் அவர்கள் ஆமாஞ்சாமி போட்டு வந்தாரே ஒழிய அது கொடுப்பதாக இல்லை என்றால் நாங்கள் பார்த்திருந்தோம். அதிபரின் சீன விஜயத்தின் பின்னர் எல்லாமே தலைகீழாக மாறிவிட்டது. இப்போது முற்று முழுதாக வடக்கின் காற்றாலை திட்டத்திலிருந்து அதானி குழுமம் வெளியேறிவிட்டது. இது ஒரு சற்று பின்னடைவான விடயம் என்றாலும் இதில் பற்றி நாம் நிறைய அலச வேண்டி இருக்கின்றது. சரி, சீனா அதானியின் காற்றாலை திட்டத்தை ஏன் தடுக்கின்றது? நான் ஏற்கனவே கூறியுள்ளேன் அல்லவா, அதானியின் காற்றாலை திட்டம் என்பது இந்தியாவின் சக்தி வாய்ந்த ராடார் கருவிகள் மூலம் INDIA பொருத்த போகின்றது. அதன் மூலம் அந்த ராடார் மூலமாக கடற்கரை கடல் பிரதேசங்களில் கண்காணிப்பு, சீனாவின் திட்டங்களை எல்லாம் இது சில வேளை ரெக்கார்டிங் எடுத்து விடுமோ, பதிவெடுத்து விடுமோ என்ற அச்சம் சீனாவுக்கு உள்ளது. அதன் ஒரு அங்கம்தான் இந்த அதானியின் திட்டம் பின்வாங்கப்பட்டுள்ளதாக நாங்கள் சந்தேகிக்கின்றோம்.
ஆனாலும் அதிபர் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் INDIA வின் ஆதரவிலிருந்து விலகப் போகின்றார் என்பதை அதிபரின் சீன விஜயத்தின் போது சீனாவில் இருக்கும் போதே INDIA மோப்பம் பிடித்தது. அதன் எதிர்பார்ப்பின் காட்டம்தான் அதாவது அந்த எதிர்ப்பை காட்டமாக காட்டம்தான் நாமல் எம்பியையும் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் அவர்களையும் தனித்தனியாக இந்திய தூதுவர் அழைத்து லோக்கல் பாடி தேர்தலில் ஜேவிபிக்கு ஒரு வீழ்ச்சியை உருவாக்க வேண்டும் என்ற திட்டத்தில் இந்திய தூதுவர் நன்கு பேசியிருக்கின்றார். அதாவது INDIA வை பொறுத்த வரைக்கும் ராஜதந்திரமாக உறவுகள் இருந்தாலும் பின்பலியாக சில இடக்கு முடக்கு வேலைகளை பார்ப்பதில் கைதந்தது INDIA. சரி, அதிபர் அனுரகுமார அவர்கள் INDIA வை கைவிடக்கூடாது, ஓரங்காட்டக்கூடாது என்று நான் ஏற்கனவே அதிபர் அனுரகுமார அவர்கள் டெல்லிக்கு சொல்வதற்கு முன்பாக அவருக்கு கிடைக்கக்கூடியதாக அவர் தனிப்பட்ட சிலர் பிரைவேட் செக்ரட்டரி ஊடாக நான் சில ஆவணங்களை அவருக்கு சமர்ப்பித்திருந்தேன். அவசர அவசரமாக டைப் செய்யப்பட்ட ஆவணமாக சுட்டிக்காட்டப்பட்ட இது எங்கெங்க தாக்கம் செலுத்தும், INDIA வை கைவிடக்கூடாது என்ற ஒரு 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 வடிவத்தில் அவசரமாக 3 தினங்கள் வடிவமைத்து கொடுத்திருந்தேன். அது ஒரு மிக பெருமதியான தகவலாக நான் பார்த்தேன். அவர்கள் INDIA வை பகைத்துக் கொள்ளக்கூடாது, ஆட்சிக்கு, அதாவது அப்படி INDIA வை பகைத்துக் கொள்வது என்பது ஆட்சிக்கு ஆபத்தானது, உயிருக்கும் ஆபத்தானது என்று திட்டவட்டமாக சொல்லிவிட்டேன். அனுர அந்த அரசு அதை கவனத்தில் எடுத்துள்ளதாக எனக்கு ஒரு தகவல் தந்திருக்கின்றார்கள் பதிலாக. ஆனால் அவைகளை எடுத்ததாக நான் பார்க்கவில்லை. அது சில போல கொடுத்த தகவலுக்கு ஒரு ரிப்ளையாக கொடுத்திருக்கலாம். நமக்கு ஒன்றுமாக பொருள், நாம் விரும்புகின்ற ஆட்சி ஒன்று நாட்டில் மலர்ந்திருக்குது இல்லையா? அதனால் நாம் அந்த ஒரு கோணத்தில் ஒரு நல்லது நடக்க, ஒரு கெட்டு நடக்கக்கூடாது, நல்லது நடக்க வேண்டும் என்ற ஒரு கோணத்தில் அதை நான் கொடுத்திருந்தேன். அது என் கடமையாகவும் நான் பார்த்திருந்தேன். அது இந்திய தகவல் அடங்கலாக INDIA விலிருந்து கிடைக்கப்பட்ட தகவல் ஊடாக நான் அதை பரிமாறி இருந்தேன். அவர் டெல்லிக்கு செல்வதற்கு முன்பு INDIA வை பகைத்துக் கொள்ளக்கூடாது என்று சிரித்து சிரித்தான் வந்திருக்கின்றார்கள். அவர் ஏற்றுக்கொண்டதாக நான் பார்க்கவில்லை. சரி, அதிபர் அனுரவுக்கு நாட்டுக்குள் மக்கள் ஆதரவு அதிகமாக இருந்தாலும் 4 பக்கங்கள் இருந்து எதிரிகள் அதிகமாக உள்ளார்கள். எதிரிகள் என்கின்ற போது அரசு அதிகாரிகள் தொட்டு முன்னாள் அரசியல்வாதிகள் அத்தனை பேரும் எதிராகவே உள்ளார்கள், எதிரிகளே. அதாவது இப்ப 159 எம்பிக்கான ஆதரவும் ஜேவிபிக்கு இருக்குது, அது வாஸ்தவம் தான், அது உண்மையும் தான். ஆனால் இந்த ஆட்சிக்கு உள்ளிருக்கின்ற எம்பிகளை தவிர எதெடுத்தாலும் 4 திசைகளிலும் 4 பக்கங்களிலும் இருந்து எதிரிகள் தான் அதிகமாக இருக்கின்றார்கள். அதை அவர்கள் சற்று உணர்ந்து கொள்ளணும் இல்லையா? பொதுமக்கள் டச் பண்றீங்க, கிட்ட கிட்ட நெருங்குறீங்க, இதெல்லாம் கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு போகணும் இல்லையா? எனவே INDIA வை அப்படி நாங்கள் தரம் தாழ்த்தி மதிப்பிட முடியாது. அதிபர் அனுரவுக்குள் நாட்டுக்குள் பலமான எதிரிகள் நாளாந்த உருவாகின்றன இல்லையா? அதை அவர்கள் பார்க்க முடியும் இல்லையா? சரி, உழைக்க முடியாது, ஊழல் செய்ய முடியாது என்கின்ற போது எல்லோரும் எதிரிகளை.
நல்லது செய்ய நினைக்கும் போது நான்கு பக்கம் இருந்தும் தாக்குதல்கள் மறைமுகமாகவே விஸ்வரூபம் எடுக்கும். INDIA வின் பலம் தெரியாமல், INDIA வின் உளவு நவர்களை புரியாமல் INDIA வை ஓரங்கட்டுவது ஆரோக்கியமான அரசியல் இல்லை என்பதை நாங்கள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. ஏனெனில் INDIA வை அவ்வளவு சிம்பிளாக பக்கத்து நாடு தானே, கடல் கடந்து இருக்குன்னு சொல்லி அவ்வளவு மட்டம். இது INDIA வுக்கு ஆதரவா இல்லை. ஒருத்தனின் சக்தியை, ஒருத்தனின் பலத்தை எல்லாம் நாங்கள் கணிப்பிட வேண்டிய தேவையும் இருக்கின்றது இல்லையா? அதை நாம் எந்த அளவுக்கு இந்த அரசாங்கம் எடுக்குதோ தெரியல. நான் மிகவும் கவனமாக அதை பார்க்கின்றேன். சரி, இந்த நிலையில் தான் மீன்பிடி அமைச்சர் சந்திரசேகர் அவர்கள் நேற்று ஊடக கருத்து தெரிவிக்கையில் தொப்புள் கொடி உறவுகள் என கூறுவதில் பலன் இல்லையாம். தொப்புள் கொடி உறவு முழு INDIA வும் ஒரு காலம் நாம சொல்றோம் இல்லையே. தொப்புள் கொடி உறவு என்பது முற்றுமுழுதாக TAMILNADU உறவுகள், தொப்புள் கொடி உறவு தான். அது மாற்று கருத்துக்கு இடமே இல்லை. சரி, தொப்புள் கொடி உறவு என்பது ஒட்டுமொத்த தமிழக மக்களின் உறவு. மீன்பிடி தொழிலுக்காக இலங்கை கடல் எல்லைக்குள் நாளாந்தம் அத்துமீறும் நாகப்பட்டினம், மண்டபம், வேற்காடு மீனவர்கள் மட்டுமே வருகின்றார்கள். ஒட்டுமொத்த TAMILNADU வரலையே. இது கொஞ்சம் ஆரோக்கியமான பேச்சாக நான் பார்க்கல. இப்ப நல்ல பல விடயங்களை சொல்லுகின்ற போது ஜேவிபியினர் என் மீது கடும் ஆத்திரம் கொள்கின்றார்கள், கோபம் கொள்கின்றார்கள். நான் அவர்களை விமர்சிப்பதாகத்தான் சொல்லுகின்றார்கள். ஒரு விரும்பிய ஆட்சி வந்திருக்கி குற்றம் குறைகளை சொல்லுவதும் ஒரு ஊடகரின் கடமை இல்லையா? அதனால் அதை நாம் சொல்ல வேண்டும் இல்லையா? அதை அவர்கள் வேறு விதமாக பார்க்கின்றார்கள். ஆட்சிக்கு எதிராக நான் மிகவும் அதிகமான கருத்துக்களை தெரிவிக்கிறதாக சொல்லுங்க. அப்ப நான் சொல்லி அந்த மக்கள் நான் வாக்கு போட போறாங்க. இதையும் இந்த மக்கள் செஞ்சு கொள்ளுங்க. நான் யாருக்காவது நான் சொன்னேன்னா ஜேவிபிக்கு வாக்களிங்க நான் யாருக்குமே சொல்லலையே. நடக்க போகும் தான் நடந்த உண்மையிலே சொல்லியிருக்கேன், அவ்வளவுதான். இதுல நமக்கு. ஆனால் அனுர் அவர்கள் மீது எனக்கு ஒரு தனிப்பிடிப்பு. அவர் சிறுபான்மை இனங்கள் மீது அவர் பம்னத்தை கொட்டினாலும் எதை கொட்டினாலும் அவர் மீது எனக்கு ஒரு ஈர்ப்பு, தோத்தாலும் அந்த ஈர்ப்பு இருக்கும். புரியுதா? ஒருவரை பிடிக்குதுன்னால் அதுக்கு 1000 அர்த்தம் சொல்லலாம். பிடிக்கல, பிடிக்குது, அதாவது ஒருவரை பிடிக்குதுன்னால் ஒரே ஒரு வார்த்தை பிடிக்குதுன்னு சொல்லலாம். ஒருவரை பிடிக்கலன்னா அது 1000 வார்த்தை சொல்லலாம். பிடிக்கல, இவரை பிடிக்குது, அவ்வளவுதான். அது ஏழ்மை மட்டுமில்லை, அந்த நடைமுறை அந்த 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 தாக்கம் செலுத்தும், அது எல்லோரையும் பிடிக்கும். அந்த வகையில அந்த ஆட்சியை நாமக்கு அந்த ஆட்சிக்கு எதிரானவன் நாங்கள் இல்லை, அதை எல்லோரும் புரிந்து கொள்ள. ஒருபோதும் இந்த ஆட்சிக்கு எதிரானவன் அல்ல என்பதை மீண்டும் மீண்டும் நாங்கள் பதிவு செய்வோம். ஆனால் தற்போதைய அதாவது இந்த இந்த அரசாங்கம் இவைகளையெல்லாம் செய்யவில்லை. நாளாந்தம் தமிழக மீனவர்களின் அத்துமீறல் அதிகரிக்கின்றது. இதற்காக நிரந்தர தீர்வு காண தெரியாமல் கடந்த கால அரசும் இந்திய அரசும் தடுமாறும் கையாலாக தனம் இது. அடங்கப்பா, எல்லை தாண்டி வருவது என்பது ஒரு சிறிய விடயம். அது அவங்க இங்க திட்டமிட்டு வரலாம் ஒரு குழு. இப்ப நான் கூட கடந்த வாரம் கடல்ல குளித்த போது நான் குளித்து 5 நிமிட நேரத்தில் சுமார் ஒரு 50 மீட்டர் தாண்டி விட்ட நீர் இழுத்து செல்கின்றது. நான் கடல்ல காலங்காத்தால குளித்த போது நீரில் நீராடிய போது என்ன என்ன அந்த நீர் அடித்து செல்லுது. அப்ப அந்த இவங்க நங்கூரம் போட்டு மீன் பிடித்தாலும் கூட நங்கூரத்தை கடந்தும் அது பலமான நங்கூரமா இருக்கணும். இப்ப மடிவேலை போடுறாங்க இல்லையா, அந்த மடிவே அதுக்கு சரியா கண்ணால பார்க்கணும். நாங்க இந்த மடிவேலை போடக்குள்ள மீனிலுமே அழுகுது. இவ்வளவு செஞ்சும் இவ்வளவு தூரம் வாராங்க அவங்க, அது வேற பிரச்சனை. சில நேரம் அது விவரம் இருக்காது, நாங்கள் வேற இதுல பேசிக்கொள்ளலாம், விவர விடயம் இருக்காதுல. தெரிந்தும் வரலாம், தெரியாமலும் வரலாம். புது புது முகங்கள் வருகின்றவ தெரியாமலும் வருவார்கள். பழைய முகம் என்றால் ஆமிகாரம் இல்லை ஓடிலாம் ஒன்று வரலாம். என்றால் இந்த இலங்கை இந்திய கடல் எல்லைகளில் திடீர் திடீர்னு தான் இந்த நேவிக்காரங்க புகுறது, எப்போதும் போக மாட்டாங்க. அந்த மாதிரி கேஸ்ல அம்புறாங்க. அப்ப நாளாந்தம் இந்த மீன்பிடி மீனவர்கள் வருகின்றார்கள். அது எமது மக்களுக்கு பெருத்த பாதுகாப்பு தான். இந்த பெரிய அவங்களுடைய ஜீவன பாவிய தடைப்படுகின்றதுதான். அதற்காக தொப்புள் கொடி உறவுகளை நாங்கள் மிதித்து அல்லது அவங்களை வெறுத்து இலங்கைக்குள் நாம் இருப்பது என்பது சற்று கொஞ்சம் கடினம் என்று நான் நினைக்கின்றேன். அது சரி, என்னுடைய கருத்தாக இருக்கட்டும். ஆனால் தற்போதைய அரசு நிரந்தர தீர்வு ஒன்றுக்கு தயாராக வேண்டும். இந்த அரசும் தமிழக மீனவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். அதை விட்டு ஒட்டுமொத்த தொப்புள் கொடி உறவுகளை எப்படி நாம குற்றம் சொல்ல முடியும்? இந்த மெட்ராஸ் இருக்கிற மக்களுக்கு இந்த மீன்பிடிக்கும் என்ன சம்பந்தம்? மதுரையில கடலையில இல்லாத பகுதி, இப்ப மதுரைக்காரங்களுக்கு மீன் சம்பந்தம் உங்களுக்கு தெரியாது. கொஞ்சம் இலங்கையில ஈழத்துல தமிழ்ல பிரச்சனைனா மதுரைக்காரங்க முதல்ல குதிச்சுக்கு நிற்பாங்க. எனக்கு மதுரைக்குள்ள நல்ல தொடர்பு இருக்குது. அதே மாதிரி எங்களை சாத்தான்குளம் பக்கம் இன்னமும் தொடர்பு இருக்குது. அந்த மக்களுக்கு மீன் சம்பந்தமே இல்லை. எனவே உறவுகள் அங்க நிலையா இருக்கின்றது. எனவே அதெல்லாம் நாங்கள் கன்னியாகுமரி பக்கம்லாம் எனக்கு நல்ல உறவு இருக்குது. எனவே அந்த உறவுகளுக்கு கன்னியாகுமரி மீனவ பகுதி, எனவே அந்த உறவுகளெல்லாம் நாங்கள் அவ்வளவு துச்சமாக மதிப்பிட முடியாது. அது அமைச்சரின் ஒரு ஆதங்க பேச்சு ஒன்றும் இல்லை. ஆனால் இந்த பேச்சுக்குள் ஏகப்பட்ட ஒரு வில்லங்கம் இருக்கின்றது. நாம் ஒரு சமயம் வருகின்ற போது சொல்லுவோம். அவர் ஒரு மலையக மக்கள் அணி மலையகத்தைச் சேர்ந்த ஒருத்தர் தொப்புள் கொடி உறவுகளை பற்றி பேசுவது என்பது அது பெருத்தொரு விடயமாகத்தான் நான் பார்க்கின்றேன். இந்த பேச்சு இந்தியாவுக்குள் சொல்லு, இந்த பேச்சு நாளை இந்தியாவுக்கு சொன்னால் இந்திய ஊடகங்கள் அது பெரும்பாலும் பேசப்படும் பொருளாக மாறும் என்று நான் பார்க்கின்றேன். சரி, அடுத்த விடயத்துக்கு போவோமா? சரி, மீண்டும் இந்தியாவின் பக்கமாக நாங்கள் போவோமா? INDIA என்பது பலமான ஜேவிபியின் ஆட்சியை ஒன்றும் செய்ய முடியாது. அது சின்ன பிள்ளைக்கு தெரியும் இல்லையா? 150 எம்பிக்களை இந்தியாவால் ஒன்றும் பண்ண முடியும். ஆனால் எந்த மக்கள் கிளர்ச்சி மூலமாக இந்த அரசு மக்கள் அபிமானம் பெற்றதோ அந்த அபிமானத்தை முறியடிக்க இந்த அரசுக்கு எதிரான புற சக்திகளை கொண்டு வளர்க்கும், அட்வைஸ் பண்ணும். எப்படி? அதாவது ஒரு அறக்கலை உருவாச்சு இல்லையா, அந்த மாதிரி ஒரு அறக்கலைக்கு உரிய ஒரு பங்களிப்பை INDIA செய்யலாம். எந்த மக்கள் கிளர்ச்சி மூலம் இவங்க ஒரு அபிமானம் பெற்றாங்க இல்லையா, அதே போல இந்த புற சக்திகள், இந்த வெளி ஆட்சிக்கு வெளியே உள்ள சக்திகளை INDIA வளர்க்க பார்க்கும். அது ஒரு ஆபத்தான ஒரு ஒரு நகர்வாகத்தான் நான் பார்ப்பேன். இது இப்போது இல்லாம நாங்கள் புற ஒரு நினைவுக்கு இதை கொண்டு வருவோம். லோக்கல் பாடி ப்ரொவின்சியல் தேர்தல்களில் அரசுக்கு எதிரான புறச்சூழல் சக்திகளை இனங்கண்டு எதிரிகளை அதிகரிக்க வைக்கலாம், எதிரிகளை வளர்க்கலாம். இதைத்தான் இப்போது INDIA கையாண்டு வருகின்றது. மற்றும் சர்வதேச ரீதியாக இலங்கை அரசுக்கு எதிராக மறைமுகமாக இந்திய வெளியுறவு அமைச்சர் காய் நகர்த்துவார். அது சில பல மிகப்பெரிய பாதிப்புகளை ஐநா மன்றம் வரை உருவாக்கும் இரகசிய முறையில் கை. ஏன்னா இந்த ராஜதந்திர ரீதியாக ஒரு சிறிய நாட்டுக்கு எதிராக பெரிய நாடு அப்படி செய்யறது இல்லையா, அதை ஒரு கச்சிதமான முறையில கையால பார்க்கும் எதிர்வரும் காலங்களில். சரி, அடுத்த விடயம், INDIA வின் வல்லமை ராஜதந்திரத்தை மட்டமாக எடை போடுவது மதிப்பீடு செய்வது என்பது ஒரு அறிவுபூர்வமான புத்திசாலித்தனமாக இருக்க வேண்டும். அதாவது INDIA வோட ஒரு வல்லமை, INDIA வோட ஆதிக்க சக்தி எல்லாம் நாமல் மட்டமாக எடை போடுவது என்பது நாம தான் மட்டமா போவோம். ஆனால் INDIA வை நாம் அப்படி எடை போட முடியாது. INDIA பலமான சக்தி. இப்ப பாருங்க, இன்றைக்கு INDIA இப்போது நியூயார்க்கில் இருக்கிறாரு மோடி மஸ்தான். மோடி மஸ்தான் இன்றைக்கு யாரு போகிறாரு? உளவுத்துறை மேல் அதிகாரி தான் பார்க்கிறார். என்ன சந்திக்கிறாரு? அவங்களுடைய ஜேம்ஸ் போர்டு அஜ்பத் டோவலி அவருக்கு வரன் பிறப்பித்திருக்குது நியூயார்க் சிட்டியில. அமெரிக்க அரசு அவர் அமெரிக்கா போகல, அவர் படப்பட்டாளமா போவார் இல்ல, அதை காலக்கே பிடிச்சி அதை ரிமூவ் பண்ண போயிருக்கிறார். அப்ப இப்ப காலை பிடித்து கையை பிடித்தாவது ரம்முடன் ஒரு ஒரு நேசக்கரை நீட்டி ஒரு நல்லுறவை கையாலத்தான் மோடி மஸ்தான் ஜி இப்போது 3 தினங்களுக்காக நியூயார்க் சிட்டியில முகாமிட்ட போகின்றார் இன்று முதல். அதாவது அவர் பிரான்ஸ் விஜயத்தை முடித்துக் கொண்டு இன்றைக்கு அவர் INDIA வில் இந்த நியூயார்க்கில் இருக்கிற அமெரிக்காவில் இருக்கிறார். அமெரிக்காவில் உள்ள கீழ் மட்டங்கள் எல்லாம் பார்த்து சமாளிச்சுட்டு மேல ரம் அங்கிளையும் பார்க்க போகின்றார். அப்ப இரண்டும் சில வேளை இப்ப காலை தொபுக்கண்ண விழுந்தா இனி காலில் விழுந்த ரம்ஸ் எல்லாம் பெரிய ஒரு பெரிய மனம் படைத்த ஆள் தானே, வேற மாதிரி இல்லையே. அப்ப சில வேளை அவரை மன்னிச்சிட்டு அதெல்லாம் போயிட்டுறாப்பா வந்துட்டு அவங்க ரெண்டு பேரும் ஒரு பாதையில பயணிக்கக்கூடிய வழி இருக்குது. அதற்காகத்தான் அவர் திடீரென்று பிரான்ஸ் போறமா காட்டிட்டு மோடி மஸ்தாஞ்சி இவ்வளவெல்லாம் பார்த்தாரு. அமெரிக்காக்குள்ள போறதுக்கு அவர் பதவி வைப்பு விழாவில் அவருக்கு அவர் அழைக்கவும் எடுக்கவும் இல்லை. அது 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 ஒரு நீண்ட சரித்திரம், அது இருக்கு அது முறையாக. எனவே இந்த வருகின்ற காலங்களில் மோடி மஸ்தான் ஜி அமெரிக்கா போயிருக்கிற விடயமானது அது பெரிய ஒரு விடயமா தான் பார்க்கணும். அரசியல் ரீதியாகவும் நாங்கள் ஒரு ஆய்வு ரீதியாகவும் ஜியோ பொலிட்டிக்கல் ரீதியாகவும் நாங்கள் பார்த்தோம் என்றால் அது ஒரு மிகப்பெரிய ஒரு நகர்வாகத்தான் நாங்கள் பார்ப்போம். நாங்கள் எங்களுக்கு ஒரு நீண்ட கால அந்த அரசியல் ஆய்வு என்ற வகையில் நாங்கள் இதை கவனிப்போமானால் அமெரிக்காவில் இந்திய பிரதமர் முகாமிட்டு இருப்பது என்பது மிகப்பெரிய நகர்வு. இதிலே எல்லாம் பெரிய பெரிய அந்தஸ்து பார்க்க தேவையில்லை. அவர் ஒரு பெரிய நாட்டின் அதிபர், இவர் ஒரு கீழே தேச நாட்டு அதிபர் இல்லையா? போயிட்டு மச்சி மன்னிச்சு கண்டாலும் கூட அதெல்லாம் மன்னிக்க முடியும். இவர் பெரிய ராங்கி காட்டினால் தானே. அதாவது என்ன, மோடி மஸ்தாஞ்சி ரம்மங்களை இனி அவர் வரமாட்டார் என்று தான் அவர் பார்த்தவர். இப்ப அவர் வந்திருக்காருல்ல, அது கணக்கே எடுக்கல அது. அதனால இந்த முறை அவங்க நல்ல ஒரு உறவுக்கு ஒரு கை நீட்டலுக்கா இல்லை கை கோர்க்கிற அளவுக்கு அவர் போயிருக்கலாம் நாங்க பார்க்கும். இந்த செய்திகள் இனி வரலாம். இது வந்துட்டு எமது நண்பர்கள் அமெரிக்காவில் இருக்காங்க இல்லையா, அவங்களூடாக இலங்கை நேரப்படி நமக்கு இன்று நண்பர்கள் கிடைக்கப்பட்ட செய்தியைத்தான் இப்போது நாங்கள் பரிமாறுறோம். நமக்கு அமெரிக்காவிலே நம்முடைய ஒன்றாவே கொழும்பு நண்பர்கள் இருக்கிறாங்க. சரி, அவங்க மூலம் கிடைத்த நாங்கள் தந்து விட்டோம். எனவே இந்தியாவை நாங்கள் ஒருபோதும் பகைச்சி அரசியல் ஆட்சி கொண்டு செல்ல முடியாது என்பதை நான் பலமுறை சொல்லிவிட்டேன். மீண்டும் மீண்டும் வலியுறுத்துவோம். இந்தியாவோட வல்லமை பத்தி கொஞ்சம் கேளுங்க. சந்திரிகா ஆட்சியில் 112 ஆசனம் அவங்க கூட்டணி இந்த முஸ்லிம்காங்கெல்லாம் சேர்ந்துக்கிட்டு 112 ஆசனம் எடுத்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு ஒரு ஆசனம் வேணும் ஆட்சி அமைக்கிறதுக்கு. அதாவது இலங்கை 225 வந்து குறைஞ்சது நரவுல 113 ஆசனம் வேணும் இல்லையா? இந்த 113வது ஆசனம் வந்து பி சந்திரசேகர், யாரு மலையக மக்கள் சார்பாக வெற்றி அடைந்த ஒருவர். அவருக்கு ஒரு பாதி அமைச்சர் கொடுத்து இந்த ஆட்சி நல்லாவே போகுது, நல்லா தானே போகுது 113ஓட. இந்த நேரத்தில் தான் அம்பாறை மாவட்டம் அன்வர் இஸ்மாயில், நம்ம பக்கத்து கல்முனை அரிசம்பி, இந்த இருவரையும் இந்திய அணி ஒன்று டச் பண்ணுது. ஒன்று 2001 அல்ல ரெண்டா இருக்கணும். இதை அவர் அரிசம்பி கேட்டுக்கொண்டிருப்பார், பார்க்கலாம். எனவே INDIA ஆளுக்கு தலைக்கு 100 கோடி பேசி பேரம் பேசி ரெண்டு பேரும் ஆட்சி ஒன்று விலகச் சொல்லி இதோ இந்த மாதிரி ஒரு மனகுளிச்ச டைம்ல தான் ஹரிசம்பி அவர்கள் லண்டன் வந்திருந்தார். அன்றுதான் நானும் அவர் முதல் முதலாக சந்திக்கின்றோம். தற்செயலாக பேசுகின்ற போது இந்த பேச்சுக்குள் வந்துச்சு. நான் சொல்லியிருந்தேன், 1000 கோடி கொடுத்தா அந்த ஆட்சி கவிழ்ப்புக்கு போகாதீர்கள், செல்லாதீர்கள், அது காசு வரும்போதும் அது நல்ல மானக்கடை இருக்கும்னு. அவர் பெரிய ஒரு மன உளைச்சலிருந்து ஒரு 7-8 தினங்கள் நினைக்கிறேன் இருந்துட்டு அவர் நாங்க ஏர்போர்ட்ல கொண்டு விடும் வரைக்கும் ஒரு பேட்டி எடுத்திருந்தேன். அந்த ஆட்சியை கவுக்கல, அவர் போகல. அவர் உள்ளுக்கு என்ன வச்சா நான் அதில் உறுதியா இருந்தேன். அப்படி INDIA மிகவும் கச்சிதமாக காய் நகர்த்தக்கூடிய நாடு. அந்நேரமே சந்திரிக்க ஆட்சியிலேயே காய் நகர்த்துண்டா இந்த ஆட்சியில எப்படி காய் நகர்த்தும்? எனவே காசுக்கு யாரும் வீக்கானவங்க தானே. எனவே காசி பணம் வரும் போகலாம். அது அப்போது விலை பேசப்பட்டார்கள். மிக அளவு கொழும்பில் உள்ள இந்திய பொலிட்டிக்கல் பிரிவில் இருந்து ரோ ஆபீசர்கள் தொல்லைகள் தாங்கல் அவருக்கு, அரிசம்பிக்கெல்லாம் தொல்லை தாங்கல். அப்போது அரிசம்பி அவர்கள் அண்டல் இருந்தபோது நான் 1000 கோடி வந்தாலும் போகாதாப்பா, அது போக வேணாம் என்றால் ஆட்சி கவிழ்ப்புக்கு ஒரு பணம் துணை போக வேண்டாம் என்று நாங்கள் கூறியிருந்தோம். அப்படி அதே போன்று இந்த ஆட்சியில ஒரு விக்கெட்டும் எங்களால் கலட்ட முடியாது. இப்போ 25-30 எடுத்தாலும் அது முடியாது. எனவே அது ஒரு கஷ்டமான காரியம். அப்படி தற்போதைய ஆட்சியிலிருந்து அப்படியான எந்த ஒரு விக்கெட்டையும் இந்த ஆட்சியில அவங்க கலட்ட முடியாது என்பதை நாம் உறுதியாக சொல்லி வைப்போம். ஆனால் INDIA இந்த ஆட்சிக்கு எதிராக பல வகையான பின்கதவு வழிகளை கையாளும். என்ன நேரடியாகவே இந்தியாவோட ஒரு பனிப்போருமா தான் நான் இதை பார்க்கிறேன். அதானி விடயம் என்பது வேற மோடி மஸ்தாண்ட ஒரு ஒரிஜினல் மேட்டர். அது அவர் தான் கையால கூடுதலாக அதானிக்கு கொடுக்கறதுக்காகத்தான் அவர் அந்த டைம்ல அவர் அப்பவே INDIA வந்து இலங்கைக்குள்ள வந்து அவர் தகவல் இருக்கிறது. அது எனக்கு உறுதியம் இல்லை. அவர் இதுக்காகத்தான் வந்து என்னில் அதானி என்பது இவர் மோடி மஸ்தாண்ட ஒரு நேரடி கம்பெனியான அது, அவருடைய பரிவாரம் கொண்ட கம்பெனி அது. முதல் நபராக லோக்கல் பாடி தேர்தலில் பாரிய வாக்கு வீழ்ச்சிக்கான திட்டங்கள் தற்போது கையில் உள்ளதாம் INDIA தூதுவரிடம். மிகவும் திறமை மிக்கவர் தான் சந்தோஷ் ஜா. பெல்ஜியம் பிரசல்ஸில் இருந்து ரணிலின் ஆட்சியின் போதே கொழும்புக்கு இறக்குமதியானவர். ஏன் அதாவது ஒரு ஆட்சி மாற்றம் வரப்போகுது என்பது இந்தியாவுக்கு ஏற்கனவே ரணில் ஆட்சியின் போதே தெரியும். அந்த மாதிரி ஒரு டைம்ல யூரோப்பில் இருந்துதான் இவர், பெல்ஜியம் இருந்தால் இவர் சந்தோஷ் ஜா இறக்குமதியாக்கப்படுகிறார். மிகவும் ஒரு ஆக்டிவான ஆள், அவர் எல்லா வகையிலும் ஈடுபடக்கூடியவராம். அவர் ஒரு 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 சிவில் ரோ அதிகாரி, மூத்த அதிகாரி. இனி அவர் இங்கிருந்து பென்ஷன் போகத்தான் இருக்கின்றார் என்று நான் நினைக்கின்றேன். மிகவும் அதிகமான இந்த மாதிரி விடயங்களை கையாளக்கூடிய மிக திறமை வாய்ந்தவர். இவருக்கும் அஜித் டோவாலுக்கு நேரடி தொடர்பு எப்போதும் அடிக்கடி இருக்குன்னா இலங்கை விடயங்களை கையாளுவதற்காக. இது ஒரு இந்தியாவிலிருந்து இது நமக்கு கிடைக்கப்பட்ட செய்தியாக. தற்போது கடந்த 3 நாட்களில் மட்டும் தற்போதைய அரசுக்கு எதிரான 2 நபர்களை அழைத்து பேசியுள்ளார். இப்போ நாம உங்களுக்கு ஒரு அத்திவாரத்தை போடுறோம், இது யார் என்பதை நாங்க இப்ப ஊடகத்திலே கசியும், அப்போது நாம புறம் சொல்லி வருவோம். ஓரளவு சரி, நீங்கள் அனுமானித்துக் கொள்ளுங்கள். சாதாரணமாக லோக்கல் பாடி ப்ரொவின்சியல் தேர்தல்களை INDIA ஒருபோதும் கரிசனை காட்டுவதில்லை. ஆனால் இந்த ஆட்சிக்கு ஒரு வீழ்ச்சியை ஏற்படுத்த வேண்டும் என்று INDIA கங்கணம் கட்டிக்கொண்டு திட்டமிடுது. அப்ப அதுல வேற வேற மாற்றங்களை உருவாக்கலாம். இந்த திட்டம் நிறைவேறுமா என்பதை லோக்கல் பாடி முடிந்த பின்பு நாங்கள் பார்க்கலாம். ஆனால் நாம் சொல்லும் அரசுக்கு முன்வைக்கும் ஒரு கோரிக்கை அல்லது ஆலோசனை என்ன? இந்தியாவை பகைத்து கொண்டு இந்தியாவை பின்னுக்கு தள்ளிவிட்டு இந்த ஆட்சி நகர்வது என்பது கொஞ்சம் கஷ்டமான காரியமாகவே இருக்கும் என்பதை மீண்டும் மீண்டும் அடுத்து சொல்லி மற்றொரு நிகழ்ச்சியை சந்திப்போமா? நன்றி, வணக்கம்.
உண்மையில் அதானி குழுமத்தினுடைய விலகல் இலங்கை இந்திய பொருளாதார விஷயத்திலே பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது. ஏனெனில் நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல மோடி என்றால் அதானி, அதானி என்றால் மோடி, ரெண்டும் குஜராத் பனியாக்கள். ஆகவே இவர்களை பகைத்துக் கொண்டு இலங்கை எவ்வாறு செல்ல போகிறது என்பது மிக முக்கியமான அழுத்தமான ஒரு கேள்வியாகும். தொடர்ந்தும் மற்றும் ஒரு வீடியோவிலே காணொளியிலே சந்திப்போம். வணக்கம் நண்பர்களே.